Welcome to Cinema Vision. மகிழ் திருமேனியுடைய இயக்கத்தில் ajith அவர்கள் நடிச்சிட்டு வந்த படம் தான் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு அனிருத் அவர்கள் மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா 2025 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிறதுனால இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா லைகா ப்ரொடக்ஷன் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இந்த படத்தோட மொத்த ஷூட்டிங்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சுன்னு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ajith சாரும் மகிழ் திருமேனியும் லாஸ்ட் டே ஷூட்டிங்கில் எடுக்கப்பட்ட போட்டோவை ஷேர் பண்ணி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு படம் வருவதையும் உறுதிப்படுத்திட்டாங்க. இனி வரும் நாட்களில் விடாமுயற்சி படத்தோட ட்ரைலர் அண்ட் சாங் இதற்கான அறிவிப்பு வரும் என்பதையும் எதிர்பார்க்கலாம். அனிருத் அவர்கள் இந்த படத்திற்கு மியூசிக் பண்ணியிருக்கிறதுனால இந்த படத்தோட சாங்ஸ் மிக பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது ரசிகர்கள் மத்தியில். இந்த விடாமுயற்சி படத்தை பார்க்குறதுக்கு எந்த அளவு ஆர்வமாக இருக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news updates தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.